அங்கே ராதிகா வீட்டுக்கு டைவோர்ஸ் நோட்டீஸை எடுத்துட்டு பாக்யாவும் கோபியும் ஓடி போய் பார்க்கும் பொழுது அங்கே வீட்டை காலி பண்ணிட்டு பூட்டிட்டு ஒரே அடியாக பாம்பேவுக்கு வெக்கேட் பண்ணிட்டு போயிட்டாங்க ராதிகான்னு தெரிஞ்ச உடனே பாக்யா ஃபோன் பண்ணி பேசுகிறாங்க ராதிகா கிட்ட. ராதிகா, என்ன இது ஒரே அடியாக வீட்டை காலி பண்ணிட்டு இப்படி அதிரடியாக டிவோர்ஸ் நோட்டீஸ் எல்லாம் கொடுத்துட்டு இப்படி கிளம்பிட்டீங்களே சொல்லாம கொள்ளாம அப்படின்னு பாக்யா சொல்கிறாங்க. உடனே ராதிகா சொல்கிறாங்க, பாக்யா அது வந்துட்டு இது எல்லாமே இப்படி ஒரு சூழ்நிலையில நான் எடுக்க வேண்டிய ஒரு கட்டாயமான முடிவாக போச்சு, அதனால தான் நான் சொல்லலை அப்படின்னு சொன்ன உடனே இங்கே பாக்யா பக்கத்தில் நின்றுட்டு கோபி பதட்டத்தோட, பாக்யா குடு பாக்யா, நான் ராதிகா கிட்ட பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வாங்கி பேசுகிறாரு. ராதிகா ராதிகா அப்படின்னு சொன்ன உடனே கோபி தான் பேசுகிறாருன்னு புரிஞ்சுட்ட ராதிகா ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. உடனே ஸ்விட்ச் ஆஃப் பண்ணியும் வச்சிடுறாங்க. அப்போ கமலா சொல்கிறாங்க, யாருடி அப்படின்னு சொன்ன உடனே பாக்யா தாம்மா, பாக்யா ஃபோன் பண்ணாங்க, பக்கத்தில் கோபி தான் வாங்கி என்கிட்ட பேசணும்னு பேசினாரு, எனக்கு அவரை நினச்சாவே எரிச்சலாக வருது, அதனால தான் அவர் குரலை கேட்ட உடனே ஃபோனை ஸ்விட்ச் ஆஃப் பண்ணி வச்சுட்டேன் அப்படின்னு சொன்ன உடனே கமலா சொல்கிறாங்க, நீ பண்ணுனது கரெக்டு தான் ராதிகா, ஏன்னா அந்த ஆளுக்கெல்லாம் இப்படி தான் பதிலடி கொடுக்கணும். முதல் பொண்டாட்டி கட்டுவாரா, அதை மறைச்சிட்டு ரெண்டாவது கல்யாணமும் பண்ணிட்டு இப்போ அவங்க அம்மா பேச்சை கேட்டுட்டு மறுபடியும் முதல் பொண்டாட்டி வீட்டில் போய் இருப்பாரா, இந்த ஆளை நினச்சா எனக்கே எரிச்சலாக வருது ராதிகா அப்படின்னு கமலா சொல்கிறாங்க. உடனே ராதிகா சொல்கிறாங்க, அம்மா நீ பேசாத, அத்தனை பிரச்சனைக்கும் காரணம் நீ தான், உனக்கு தெரியாதா எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கும் பொழுது கோபிக்கு ஏற்கனவே பாக்யான மனைவி இருக்காங்கன்னு எல்லாம் தெரிஞ்சுதானே உன் பொண்ணு லைஃப் மட்டும் நல்லா இருந்தா போதுன்னு பாரபட்சம் பார்த்து கல்யாணம் பண்ணி வச்ச, அதோட பாவத்தோட விளைவு தான் இப்போ நான் அனுபவிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கமலாவை திட்டுறாங்க ராதிகா. உடனே கமலாவும், எனக்கு புரியுதுடி, உன் வாழ்க்கையில எல்லா பிரச்சனைக்கும் காரணம் நான் தான், அது எனக்கு ஏற்கனவே தெரிஞ்சது தானே, அதனால தான் இந்த டைமு உன் முடிவு எப்படியோ அதுபடியே விட்டுறலாம், விதிப்படி ஆகட்டும்னு சொல்லிட்டு நீ இப்போ எடுத்திருக்கிற முடிவுக்கு கூட நான் எதுவுமே சொல்லாமல் உன் கூடவே ஒத்துழைக்கிறேன் பாரு அப்படின்னு கமலா சொன்ன உடனே ராதிகா சொல்கிறாங்க, ஓஹோ மறுபடியும் இப்போ எடுத்திருக்கிற முடிவுக்கு வேற ஏதாவது நீங்கள் ஐடியா கொடுக்கலாங்கிற ஐடியா வேற இருக்கா, அதெல்லாம் இந்த ராதிகா கடந்து வந்துட்டாமா, இனிமேல் நான் யாரோட முடிவையும் எதுக்காகவும் ஏற்றுக்க போகிறதே கிடையாது, என்னோட சொந்த புத்தியில் என் மூளை என்ன சொல்லுதோ அதுபடி கேட்டு என் பொண்ணு மயூரிக்காக மட்டும் சந்தோஷமாக அவளையும் வளர்த்துட்டு நானும் சந்தோஷமாக வாழ போகிறேன், வேற யாரை பற்றியும் நான் கவலைப்பட போகிறது கிடையாது, ஏன்னா எல்லாருமே சுயநலமாக தான் இருக்காங்க, ஆனால் பாக்யா ஒருத்தங்களை நினச்சாதான் எனக்கு இப்போ வரைக்கும் பெருமையாக இருக்குது, இப்படியும் ஒரு பொண்ணு அடுத்தவங்களுக்காக இவ்வளவு ஈவு இறக்கப்பட்டு பாசம் எல்லாம் வைப்பாங்களா, அதுவும் தான் கணவரை நான் ரெண்டாவதாக கல்யாணம் பண்ணிட்டேன்னு தெரிஞ்ச பிறகும் நான் நல்லா இருக்கட்டும்னு நினைக்கிற அளவுக்கு அவங்களுக்கு ஒரு நல்ல மனசு இருக்கே, அதை நினச்சா எனக்கு உண்மையாலுமே ஆச்சரியமாக தான் இருக்குமா அப்படின்னு கமலா கிட்ட ராதிகா சொல்கிறாங்க. உடனே ராதிகா கிட்ட கமலா சொல்கிறாங்க, ஆமா ராதிகா, நான் என்னதான் பொறாமையில என் பொண்ணு வாழ்க்கைக்கு அவ எங்காவது வேட்டு வச்சிருவாளோன்னு பாக்யாவை திட்டுனாலும் அவ உண்மையிலேயுமே நல்ல பொண்ணு, இல்லைனா இப்படி கோபி உன் கூட வந்து வாழ்ந்ததுக்கு அப்புறம் இருபத்தஞ்சு வருஷமா வாழ்ந்த வாழ்க்கைக்கு துரோகம் பண்ணிட்டு ச்சே அவர் பண்ணின அந்த கேடு கெட்ட செயலுக்கு அப்புறமும் அவங்க அம்மா அப்பாவை தன்னோட அப்பா அம்மாவா பசங்களை எல்லாரையுமே நல்ல முறைக்கு பார்த்துட்டு ஒரு குடும்ப தலைவியா சந்தோஷமாக தானே அவங்க குடும்பத்தை இது வரைக்கும் வச்சுருந்தாங்க. ரொம்ப மனசு ஸ்ட்ராங்கான பொண்ணு தான் பாக்யா அப்படின்னு சொன்ன உடனே ராதிகாவும் சொல்கிறாங்க, ஆமாம்மா அவங்கள பார்த்து தான் நான் இப்போ இந்த முடிவு எடுத்திருக்கேன். ஏன்னா அவங்க எப்படி ஒரு ஸ்ட்ராங்காக இருந்திருந்தா இப்படி தனியாக நின்று இந்த அளவுக்கு முன்னேறி இருப்பாங்க. அப்போ அவங்களால முடியும் பொழுது ஏன் என்னால் முடியாது? இந்த கோபியை தூக்கி எரிஞ்சாதாம்மா நம்ம வாழ்க்கையில் நம்ம உருப்படுவோங்கிறது நான் நல்லா புரிஞ்சுட்டேன். அதனால தான் நான் டிவோர்ஸ் நோட்டீஸ் கொடுத்துட்டு ஊரை விட்டு வெளியில் போகிற அளவுக்கு ஒரு கடினமான முடிவை எடுத்திருக்கேன். அதனால் நான் இனிமேல் நல்லாதாம்மா இருப்பேன், கோபி இல்லாமல் இருந்தாலும் அப்படின்னு சொன்ன உடனே கமலா சொல்கிறாங்க, ஆ சரிடி ராதிகா, எப்படியா இருந்தாலும் உன் பொண்ணு மயூரிக்காகத்தானே நீ வாழ்ந்தாகணும் இனிமேல். அதனால் நீ எதை பற்றியும் கவலைப்பட்டுக்காம உன் மனசை ஸ்ட்ராங்காக வச்சுக்க அப்படின்னு சொல்கிறாங்க கமலா. அங்கே பாக்யா கோபி கிட்ட சொல்கிறாங்க, என்னங்க என்ன சும்மா அழுதுகிட்டே இருக்கீங்க, என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே கோபியும் சொல்கிறாங்க, பாக்யா ராதிகா ஒரே அடியா ஊரை விட்டு போயிட்டா அப்படின்னு அழுகிறாரு. உடனே பாக்யா, சீ அசிங்கமா இல்லை உங்களுக்கு, ஒரு ஆம்பளையா இருந்துட்டு இப்படி தேம்பி தேம்பி அழுகிறீங்களே அப்படின்னு திட்டுறாங்க கோபியை. உடனே கோபி சொல்கிறாங்க, எனக்கு வேற என்ன பண்ணுறதுன்னு பாக்யா, அதனால தான் அப்படின்னு சொல்லிட்டு கேவலமாக பிஹேவ் பண்ணுறாரு பாக்யா முன்னாடி. உடனே பாக்யாவும், சீ முதல்ல இந்த அழுகாச்சை நிறுத்துங்க, உங்கள் ஒய்ஃபு அது நீங்கள் உங்கள் வாழ்க்கை, அதை பற்றி நீங்கள் முடிவு பண்ணிக்கங்க, பேசிக்கங்க. நான் இப்போ இங்கே எதுக்காக வந்தேன்னா ராதிகா டிவோர்ஸ் நோட்டீஸ் அனுப்பிச்சிட்டாங்க, அவங்க வாழ்க்கையில் பாவம் ஏதாவது ஒரு கஷ்டமான முடிவு இப்படி எடுத்துட்டாங்களே அப்படின்னு அவங்க எந்த மனநிலைமையில இருக்காங்க, பாவம் ஒரு ஆறுதல் சொல்லிட்டு போகலான்னு சொல்லி தான் நான் வந்தேன். மற்றபடி உங்கள் கூட அவங்கள மறுபடியும் நான் சேர்த்து வைப்பேன்னு நினச்சிட்டு நீங்கள் என்கிட்ட கெஞ்சி கதறதெல்லாம் வேஸ்ட் மிஸ்டர் கோபி அப்படின்னு பாக்யா சொல்கிறாங்க. உடனே கோபியும், பாக்யா இப்போ ராதிகா எங்கே இருக்கா என்ன ஏதுங்கிற சமாச்சாரமே தெரியல, அது எப்படி எனக்கு தெரிஞ்சுக்கிறதுன்னு தெரியல, இப்போ நான் ஃபோன் பண்ணாலும் அவள் எடுக்க மாட்டா, அதனால் நீயே கண்டு ராதிகா கிட்ட எனக்காக பேசிப்பாரு பாக்யா அப்படின்னு கெஞ்சுறாரு கோபி அழுதுட்டே. உடனே பாக்யா சொல்கிறாங்க, என்னால் முடியாது மிஸ்டர் கோபி, அதுதான் உங்களுக்கு எல்லாமுமா உங்கள் அம்மா ஈஸ்வரி இருக்காங்கல்ல, அவங்கள போய் உங்களுக்கு பதிலாக பேச சொல்லுங்க அப்படின்னு திட்டுறாங்க. உடனே கோபியும், எங்கள் அம்மா பண்ணுனது தான் அத்தனை பிரச்சனைக்கும் காரணம், ஏன்னா இப்படி ஒரு முடிவை ராதிகா எடுத்திருக்கவே மாட்டா, நான் இல்லாமல் அவளால் வாழவே முடியாது, ஏன்னா எத்தனையோ சண்டை போட்டிருக்கோம் இந்த ரெண்டு வருஷத்தில், ஆனால் ராதிகா இப்படி என்னை விட்டுட்டு பிரிஞ்சு இருந்ததே இல்லை, அப்படியாவே இருந்தாலும் எங்களோட கோபம் ஒரு நாளைக்கு தான், அதுக்கப்புறம் ரெண்டாவது நாள் அவளாக வழியை வந்து என் கூட பேசிடுவா, ஆனால் இப்போ இப்படி டைவர்ஸ் நோட்டீஸ் அனுப்பிச்சிட்டு ஊரை விட்டு போகிற அளவுக்கு ஒரு விரக்தியில் அவள் முடிவு எடுத்திருக்கானா நான் அவளை எந்த அளவுக்கு டார்ச்சர் பண்ணியிருப்பேன், I understand I understand அப்படின்னு சொல்லிட்டு இங்கிலீஷில் ரெண்டு வார்த்தை பேசிகிட்டே பீட்ரு விட்டுட்டே அழுகிறாரு கோபி. உடனே பாக்யா சொல்கிறாங்க, அப்போ யார் காரணங்கிறத முதல்ல இருந்து யோசிச்சு பாருங்க, சின்ன சின்ன புள்ளி வச்சாதான் அது பெரிய கோலம் போட முடியும், அந்த மாதிரி தான் சின்ன சின்ன புள்ளி வச்சு தான் உங்கள் அம்மா உங்களுக்கு பெரிய கோலம் போட்டு உங்களோட வாழ்க்கையவே அழிச்சிட்டு இருக்காங்க, அதனால் பாதிக்கப்பட்டது ராதிகா, அதை மறந்துடாதீங்க கோபி அப்படின்னு சொல்லிட்டு திட்டுறாங்க கோபி. உடனே கோபியும், ஏ பாக்யா சரி இப்போ என்ன பண்ணலாம், எனக்கு எப்படியாவது ராதிகா கூட என்ன சேர்த்து வச்சிரு பாக்யா அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சுறாங்க.
உடனே பாக்யா, நான் ஏன் கோபி உங்களையும் உங்கள் மனைவியையும் சேர்த்து வைக்க போகிறேன், அவங்களாச்சு நீங்களாச்சு. அப்போ உங்கள் அம்மா பேச்சை கேட்டுட்டு நீங்கள் ஆடும் பொழுது நல்லா இருந்துச்சா? நானே சொன்னேன்ல ஆரம்பத்தில் இருந்தே நீங்கள் ராதிகா கூட தான் வாழணும், நீங்கள் அவங்க வீட்டுக்கே போங்க அப்படின்னு ஹாஸ்பிட்டலில் இருந்து நீங்கள் டிஸ்சார்ஜ் ஆகி வரும் பொழுதே உங்ககிட்ட சொல்லி தானே இருந்தேன். அப்போ என் பேச்சை மதிக்காமல் உங்கள் அம்மா பெருசாக தெரிஞ்சாங்க, உங்கள் பிள்ளைங்க பெருசாக தெரிஞ்சாங்க. ஏன்னா அவங்க காட்டுற பாசமும் அன்பும் உங்களுக்கு ராதிகாங்கிற ஒரு உயிர் அங்கே கஷ்டப்படுறத மறைச்சிடுச்சு. சுயநலமாக உங்களுக்கு கிடைக்கிற ஆதரவையும் பாசத்தையும் மட்டும் நம்பிட்டு இங்கே என் வீட்டுக்கு வந்தீங்க. இப்போ என்ன ஆச்சு? அவங்க நிரந்தரமாக அவங்கள விட்டுட்டு போயிட்டாங்க. ஏன்னா அவங்க உங்கள் பாசத்துக்காக ஏங்குனாங்க கோபி. அப்போ அதை நீங்கள் மதிக்காமல் அவங்கள எடுத்தெறிஞ்சு ஒரு அனாதையாக விட்டுட்டு வந்த மாதிரி இங்கே வந்து இருந்துட்டு டேரா போட்டுட்டு எவ்வளவு ஜாலி அடிச்சிட்டு இருந்தீங்க நீங்களும் உங்கள் அம்மாவும் உங்கள் பசங்களும். இப்போ மட்டும் ராதிகா ராதிகான்னு அழுது என்ன பிரயோஜனம் மிஸ்டர் கோபி அப்படின்னு சொல்லிட்டு பாக்யா கேட்குறாங்க. நோ ஹெல்ப், என்னோட சைடு எதுவுமே பண்ண முடியாது கோபி. நான் இப்போ வீட்டுக்கு போகிறேன். எப்படியா இருந்தாலும் என் ஃப்ரெண்டு ராதிகா கால் பண்ணாங்கன்னா அவங்க லைஃப்பில் என்ன முடிவு எடுத்திருக்காங்கங்கிறத அவங்களோட முடிவை பொறுத்து தான் நான் எதாக இருந்தாலும் பேச முடியும். இப்போதைக்கு உங்களுக்காக நான் பறிஞ்சு பேசவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போகிறாங்க. கோபியும் உள்ளே போகிறாரு. அங்கே ஈஸ்வரி ஹாலில் உட்காந்துட்டு, என்னப்பா கோபி டைவர்ஸ் நோட்டீஸை பார்த்துட்டு அவ ஒரு ஆளுன்னு ராதிகா ராதிகான்னு பதறிப்போய் அவ வீட்டுக்கு போனையே, இப்பவும் வழக்கம் போல உன்னை அவமானப்படுத்தி வெளியில போடான்னு சொல்லி தான் அனுப்பிச்சிருப்பா திமிரு பிடிச்ச ராதிகா அப்படின்னு ஈஸ்வரி கேட்குறாங்க. உடனே கோபி சொல்றாரு, அம்மா அது வந்துட்டு அப்படின்னு ஆரம்பிக்கிறாரு. உடனே பாக்யா குறுக்காட்டி பேசுறாங்க, அத்தை நீங்க என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னே தெரியாம ஒருத்தங்களை ஜட்ஜ் பண்ணாதீங்க. பாவ ராதிகா அவங்க எங்க இருக்காங்களோ இப்போ அவங்கள நினைச்சு மறுபடியும் திட்டிகிட்டே இருக்கீங்க. அவங்க கோபி கூட அங்க தனியா முதல்ல வாழ்ந்த போதும் இங்க உட்காந்துட்டு இந்த ராதிகா ராதிகான்னு அவங்கள திட்டினீங்க. என்னமோ உங்க புள்ள தப்பே செய்யாத மாதிரி ராதிகா தான் அவரை பிரிச்சு கூட்டிட்டு போய் அங்க வாழ்ந்த மாதிரி அப்ப பேசுனீங்க. சரின்னு உங்க புள்ளைய இங்க கூட்டிட்டு வந்து ஹார்ட் அட்டாக் வந்ததுக்கு அப்புறமா வச்சிருந்தீங்க. அப்பவும் ராதிகா ராதிகான்னு அவரை ராதிகா கூட சேர விடாம நீங்க ராதிகாவையே டாமினேட் பண்ணி பேசுனீங்க. அதையும் பொறுத்துட்டு சரி கோபி தான் வேணும்னு சொல்லிட்டு இங்க வந்து என் வீட்டில் வாடகை கொடுத்துட்டு கோபிக்காக எவ்வளவோ சகிச்சுட்டு தானே இருந்தாங்க ராதிகா. அப்பவாவது விட்டு விட்டு வச்சிங்களா அத்தை? அப்பவும் தொட்டது எல்லாம் அவங்க மேலே குத்தமாக சொல்லி சொல்லி அவங்கள டாமினேட் பண்ணி பண்ணி பேசி அவங்கள கார்னர் பண்ணிகிட்டே இருந்தீங்க. அதையும் அவங்க ஈஸியாக தானே கடந்து போயிட்டு இருந்தாங்க. அதோட விட்டீங்களா? அவங்க இங்கிருந்து கிளம்பி போகிறதுக்காக கோபியை ரெடியாக இருக்க சொல்லி தானே நைட் சொன்னாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் ஒரே புள்ள அது இதுன்னு பாசம் காமிக்கிறத பார்த்துட்டு இந்த ஆள் திருந்த போகிறதே கிடையாது, என்னமோ ஊர்லகத்திலேயே இல்லாத அம்மா புள்ள மாதிரி அம்மா முந்தானையை பிடிச்சிட்டே திரியறாருன்னு சொல்லிட்டு எப்படியோ காரி துப்பிட்டு போயிட்டாங்கல்ல ராதிகா. இப்போவும் அவங்க போனதுக்கப்புறமும் அவங்கள பேசுனீங்கன்னா என்னத்தான் அர்த்தம்? இப்போ யார் மேலே தான் தப்புன்னு சொல்கிறீங்க?
என்டையராகவே எல்லா தப்பும் பண்ணுனது ராதிகான்னு பேசுறீங்களா அப்படின்னு ராதிகாவுக்காக பரிஞ்சு பேசுகிறாங்க ஈஸ்வரி கிட்ட பாக்யா. உடனே ஈஸ்வரி சொல்கிறாங்க, ஏய் பாக்யா, நீ என்ன என்னமோ என்ன இந்த மிரட்டு மிரட்டுற, நான் ராதிகாவை அப்படி தான் பேசுவேன். ஏன்னா அவள் ஆரம்பத்திலேயே என் பிள்ளைய ஏமாற்றி கல்யாணம் பண்ணினால இப்போ வரைக்கும் அவனை ஏமாற்றி தானே இன்னும் வலையில் போட்டு வச்சிருக்கா. இப்போ கூட பாரு, கோபி மூஞ்சியில் நல்ல சந்தோஷமே இல்லை. அதுக்கு காரணம் யாரு? ராதிகா தானே. அவள் விரிச்ச வலையில விழுந்துட்டு தானே அதிலிருந்து மீள முடியாம இப்படி தவிச்சு போய் என் புள்ள சோர்ந்து போய் நிற்கிறான் அப்படின்னு திரும்பவும் ராதிகாவையே பேசுறாங்க. உடனே பாக்யாவுக்கு கோபம் வந்துடுது. உங்க புள்ள சோர்ந்து போய் நிற்கிறாருன்னு தெரியுதுல்ல, ராதிகா இவரை விட்டுட்டு ஊரை விட்டு ஒரே அடியா பாம்பேக்கு போயிட்டாங்க. இனிமேல் அவங்க திரும்பி வரவே மாட்டாங்க. அதனால இனிமேல் இந்த நிமிஷத்துல இருந்து நீங்க ராதிகாங்கிற வார்த்தையை பேசுறதுக்கே அருகதை இல்லை. அவங்களையும் உங்க புள்ளையையும் பிரிச்ச பாவம் உங்களுக்கு தான் வந்து சேரும் அப்படின்னு சொன்ன உடனே கோபி சொல்றாரு, அம்மா ஸ்டாப் the nonsense, நீங்க சும்மா ராதிகா ராதிகான்னு ராதிகாவையே டாமினேட் பண்ணி பேசி பேசி தான் இப்போ அவ என்னை விட்டுட்டு போயிட்டா. நீங்க வந்து ராதிகா கிட்ட பேசி சமாதானம் பண்ணி என் கூட சேர்த்தி வைப்பீங்களா? அப்புறம் ஏம்மா தேவையில்லாம எங்களை பிரிச்சு வச்சீங்க அப்படின்னு சொல்லிட்டு கோபத்துக்கு வராரு ஈஸ்வரி கிட்ட கோபி. உடனே ஈஸ்வரி ஷாக் ஆகி, என்னப்பா கோபி சொன்ன அப்படின்னு சொன்ன உடனே, ஆமாம்மா ஆமா, என்னையும் ராதிகாவையும் பிரிச்ச அத்தனைக்கும் காரணம் நீங்க தான். நான் ராதிகா ராதிகான்னு சொன்னா என்னை இழுத்து பிடிச்சு என்னை விடாம அத்தனை பிரச்சனையும் பண்ணுனதுக்கு காரணமே நீங்க தாமான்னு ஈஸ்வரி கிட்ட சொல்றாங்க. உடனே ஈஸ்வரி அதிர்ச்சியாகி பார்க்கும் பொழுது பாக்யா சொல்றாங்க, பாத்தீங்களா உங்க புள்ளையே உங்களை தான் சொல்றாரு அப்படின்னு சிரிக்கிறாங்க பாக்யா.